கேட்டாலும் அது அந்த நேரத்துல வரலாட்டினாங்களா, அந்த பண்ணிட்டாங்க, எதை ஆட்டினாங்கன்னு சொல்லலாம்ல. அப்ப எதை வேணாலும் சொல்லிட்டு போயிடலாங்கிற. அப்ப இறைவனுடைய மார்க்கமே டவுட்டுக்குரியதாயிருமே. அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் தேர்வு செய்த ஒரு தூதர்கள் கொடுப்பானா? எனக்கு செய்யறது உனக்கு செய்யறது விஷயம் வேற. அல்லாஹ் ஒருவரை தேர்ந்தெடுத்துட்டு அந்த மெசேஜை வாங்கி கொடுக்கறதுக்குரிய கருவியாக அவங்களை யூஸ் பண்ணிவிட்டு அதை ரிப்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒருத்தருக்கு வந்து அல்லாஹ் கொடுப்பானா? அல்லாஹ் வந்து அவன் தேர்வு செய்யறான். இந்த மெசேஜை இவர் தகுதியான ஒரு ஆளு, இவர் மூலமா தான் மெசேஜ் போகும் அவன் செலக்ட் பண்ணதுல அதுல இந்த இதயத்துல கோளாறு ஏற்படும். உடல் கையை முடக்கணும் காலை முடக்கணும் மன்னிச்சுட்டு போயிடலாம். கருத்தை முடக்கிறது வந்துச்சுன்னு சொன்னா அது இறைவன் அங்கதான் இறைவன் ஆதிக்கம் பண்றான். ரசூலுல்லாஹ் கையை வழங்கணும்னு சொன்னா கூட அவர் மார்க்கம் பாதிக்காது. அந்த சீக்கிரம் கொண்டு வரக்கூடிய Hadhees கள்ல அப்படி வர்றது லேசா எடுத்துக்கலாம். நீங்க கையை முடக்கிட்டாங்க காலை முடக்கிட்டாங்கன்னா கையை காலை முடக்கினா அந்த விஷயம் கரெக்டா வந்து இல்லையடா அப்படின்ட்டு போயிடலாம். இந்த விஷயம் வர்ற எங்க இருந்து வரும் அங்கேயே போய் முடக்கிட்டாங்க. அப்ப அங்க போய் முடக்கிற அளவுக்கு ஒரு வித்தை இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்ப அல்லாவுக்கு எதிரான ஒரு போட்டி ராஜ்யம் நடக்கிற மாதிரி ஆகுது. இதையும் நம்ம வந்து ரெண்டாவது பாயிண்ட் கவனத்தில், மார்க்கம் பாதுகாக்கப்பட்டதுங்கிறான்ல, அதை கவனத்தில் வைக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த வித்தையை செய்தவர்கள் வந்து யூதர்கள். இந்த நான் அந்த சம்பவத்தெல்லாம் பின்னாடி சொல்றேன். முதல்ல அந்த Hadhees என்னங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி இந்த ரசூலுல்லாவுக்கு செஞ்சாங்கிறது சாத்தியமா நீங்க பாக்குறதுக்கு தான் இது. அப்ப யூதர்கள் செஞ்சுட்டாங்கன்னு வருது. இப்ப மக்கள் மத்தியில வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. இப்ப யூதர்கள் அன்னைக்கு இருந்தாங்கல்ல, அவங்களும் வந்துகிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர்களும் அந்த அங்க ஒரு ஆன்மீக போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம நாடுகள்ல உள்ள மாதிரியான நிலைமையை நீங்க அங்க இருக்கக்கூடாது. ஏன்னா நாம யாரையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றோமோ அவங்களெல்லாம் அவர்களும் தூதர் ஒத்துக்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த எதிரிகள் யூதர்கள் வந்து மதீனா வாழ்க்கையில இப்ராஹிம் நபிங்க அவன் இப்ராஹிம் நபிமா, நீங்க இஸ்மாயில் நபி அவன் இஸ்மாயில் நபி ஒத்துக்குமா, நீங்க தாவூத் நபி அவனு தாவூத் நபிமா, நீங்க சுலைமான் நபி அவனுக்கு சுலைமான் நபின்னு சொல்லுவான், நீங்க மூசா நபி அவன் மூசா நபிமா. ஈசா நபி தவிர எல்லாருக்கும் அவனுக்கு நம்ம டவுட்டே கிடையாது, கருத்து வேறுபாடு கிடையாது. ஈசா நபி மட்டும்தான் இவங்க ஏற்றுக்க மாட்டான். ஈசா நபிக்கு முந்தி வந்த எல்லா நபிமார்களையும் நாம நம்புறது போலவே அவனும் நம்புறான். அதுதான் சரியான ஆன்மீகம் என்று மக்கள்கிட்ட அவன் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுதான் சரியான மார்க்கம் அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஆன்மீகத்தை எடை போட்டு பார்க்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவன் மத்தியில வந்து என்ன தாக்கம் ஏற்பட்டிருக்கும்? இவரு அல்லாஹ்வுக்கு விரும்புறாரு, இவங்க சாதாரண ஆட்கள், இவங்க செஞ்சு அவரை சேஞ்சாக்கி விட்டாங்களப்பா, அதான் கரெக்ட் ஆயிருக்கணும். அப்படி செஞ்சு இருந்தார்களே ஆனால் அந்த இதை வளர்ந்திருக்கணும். Islam வளர்ந்திருக்காது. அவன் மக்கள் எதை பார்ப்பாங்க, கண்ணு முன்னாடி எதை பார்ப்பாங்க? இவர் ஒரு ஆன்மீக வழியை சொல்றாரு, அவன் ஒரு ஆன்மீக வழியில் நான் ஒரு ஆன்மீக வழியில் இருக்கிறோம்னு சொல்லி நான் அபுனா உள்ளாகி வஹிப்பாவது நாங்க தான் அல்லாஹ்வுக்கு வேண்டப்பட்ட பிள்ளைங்க, அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் நாங்க தான் சொல்லி அவங்க ஒரு சொல்லிட்டு இருக்கிறாங்க அங்க உள்ள யகூதிகள்லாம். அப்ப யகூதிகளுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தியில ஆன்மீக யுத்தமே நடந்துட்டு இருந்துச்சு. கொண்டாட வேதத்தை கொண்டு வர பாப்போம்னாங்க, நீங்க ஒரு சரியான சவாலுக்கு வாண்டாங்க, முபாலாக்கு வரையான்னு கூப்பிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வா உங்களை எந்த அளவுக்கு அல்லாஹ் கூப்பிட சொல்றான், நீங்க சொல்றது சரியா நாங்க சொல்றது சரியா என்பது சந்தேகம் இருந்தால் தஆலவ் வாருங்கள், நது அபுனா அனா அபுனாக்கும், உங்க ஆம்பளை பிள்ளை எல்லாம் கூட்டிட்டு வா, எங்க ஆம்பளை பிள்ளை நான் கூட்டிட்டு வர்றேன். ஓ நிசா அனா ஒரு நிசாக்கும், உங்க பொம்பளை எல்லாம் கூட்டிட்டு வா, எங்க வீட்டு பொம்பளை நான் கூட்டிட்டு வர்றேன். அம்புசனா அம்புசக்கும், நீங்களும் வாங்க நாங்கள் வர்றோம். வந்து என்ன செய்வோம் தெரியுமா? ஒரு இடத்துல கூடுவோம். சும்மா நபுத்தகில் அல்லாஹ்விடத்துல கெஞ்சுவோம். லானத்தல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபத்தை கேட்போம். வா, நான் ரெடியா வரேன். அல்லாஹ்ட்ட கேட்போம், அல்லாஹ் நாங்க ரெண்டு பேர்ல யார் சொல்றது பொய்யோ அவங்களுக்கு உன்னுடைய சாபத்தை இறக்குன்னு கேட்போம். நாங்க சொல்றது பலிக்குதா நீ சொல்ற பலிக்குதா வாங்குவோம்னு சொல்லி அல்லாஹ் சவால் விட சொல்றான். இந்த சவால் மூலம் அல்லாஹ் என்ன சொல்ல நினைக்கிறான் தெரியுமா? இந்த ஆன்மீக யுத்தத்துல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஜெயிப்பார்களே தவிர நீ தோத்து வேண்டு டிக்ளேர் பண்றான். வரமாட்டான். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்களே, போய் நான் சொல்ற பொய்ங்கிறியா நீ சொல்ற சரிங்கிறியா, வா. யாரு அல்லாஹ் இந்த விஷயத்துல பொய் சொல்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய லானத்தை கேட்போம்னு கூப்பிட சொல்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட சொல்றது என்ன அர்த்தம்? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி ஒரு வெளிப்படையா தெரியக்கூடிய தோல்வி அல்லாஹ் தரமாட்டான். போர்ல தோல்வி தரலாம், உடல்ல வெட்டு காயம் ஏற்படலாம், இது ஆன்மீக வழிக்கு தோல்வி. இது இந்த தோல்வி எதுக்குன்னா தீனுக்கு தோல்வியிலே போயிரு. இந்த
அவன் வந்து நம்ம நம்மளை மென்டலாக்கி விடுற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஆகுற அளவுக்கு போயிட்டான்னு சொன்னா அவன் கை ஓங்கிருச்சுன்னு தானே மக்கள் நினைக்குவாங்க. அப்படியான ஒரு தோல்வி நடக்காதுங்கிறதுனால தானே அல்லாஹ் வந்து முபாஹலாவை கூப்பிடுங்கிறான். கூப்பிடு எதிரிகளை, உன் எதிரிகள் வேறு கருத்து சொல்றாங்க, நீ ஒரு கருத்து சொல்றியா, ரெண்டு பேரும் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை பண்ணுவோம், அல்லாஹ்வுடைய லானத்தை கேட்போம், பொய்யர்களுக்கு அல்லாஹ்வுடைய லானத்தை உண்டாகட்டும்னு கேட்போமா வர்றியா அப்படின்னு மாட்டேன்ட்டாங்க. இப்ப மக்கள் நிறைய வந்து சேர்றாங்க. ஏன் வர வேண்டியடா கூப்பிடுறாங்கல்ல, வா போவோம், அப்ப மாட்டேங்கிறாங்க. அப்ப இப்படி சவால் விட்டு இதுதான் இதான் நிலைக்கும், எங்க இங்க உன்னால இந்த ஆன்மீகத்தை உன்னால வெல்ல இயலாது என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இவன் ஏதோ மாவை செஞ்சானா, உருண்டையை செஞ்சானா, ஊசியை குத்துனானா, கண்ணை குத்துனானா, காலு போச்சாங்க, என்னங்கிற இது இது எப்படி அதாவது இது எப்படி அவன் மக்கள் வந்து அவங்க ஈஸியா அங்கிட்டு போயிருவாங்களுங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆன்மீகம் தோற்கக்கூடிய ஒரு வழிமுறையை அல்லாஹ் என்ன செய்யல, ஏற்படுத்தவே இல்லை என்ற அடிப்படையை அடுத்தபடியாக நம்ம இந்த Hadhees க்கு போறதுக்கு முன்னாடி, இந்த Hadhees க்குள்ள நுழைவதற்கு முன்னாடி பல அடிப்படையான Islam த்தினுடைய அடிப்படையை தகர்க்கிற மாதிரி வந்துச்சுன்னா நம்ம Hadhees கள் விஷயத்துல அதை சில பரிசீலனை பண்ணணும். அந்த அடிப்படை அந்த உசுல ரெண்டாவது எடுத்துக்கணும். Hadhees களை எப்படி அணுகணுங்கிற விஷயத்துல ஒரேடியா மறுக்கிற கூட்டம் இருக்கு, அதை நம்ம அதை சரி அது தப்புங்கிறது ரெண்டாவது பார்ப்போம். இதுல கவனிக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னு கேட்டா, இது வந்து தீனுக்கு பாதுகாப்பின்மை ஏற்படுத்துது. அடுத்தது என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப கட்டத்தில எல்லாம் மக்களால் வந்து பாதுகாப்பு கொடுக்கப்பட்டாங்க, செக்யூரிட்டி வச்சிருந்தாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல Quran ல ஒரு வசனம் இறங்குது. என்ன இறங்குதுன்னு கேட்டா, வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், மனிதர்களிடமிருந்து அல்லாஹ் உன்னை காப்பாற்றுவான். உனக்கு வந்து இயற்கையாகத்தான் உனக்கு எதுவும் வருமே தவிர, நானா கொடுக்கிற வருமே தவிர, மனிதர்களிடமிருந்து உன்னை என்ன செய்வான் அல்லாஹ் காப்பாற்றுவான் என்ற வசனம் மதீனாவுக்கு போய் பிற்காலத்தில் நடக்குது, கடைசி நேரத்தில் நடக்குது. அப்ப அதுக்கு பிறகுதான் அந்த யூத பெண்ணு கூட விஷம் கொடுத்து பார்த்தா, அங்க இருந்த சஹாபாக்களோட சிலர் மூத்தா போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சாப்பிட்டாங்க, அவங்களும் டேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனுடைய சின்ன ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியே தவிர ஒரு விஷம் என்னத்தை செய்யணுமோ அது செய்யல. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார்னு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அப்படி வர்றது வந்து இறை தூதர் தன்மைக்கு ஒரு கேடு விளைவிக்காது. மூத்தா போறதுங்க விஷம் கொடுத்தும் கொள்ளலாம், கத்தி வச்சு கொள்ளலாம், வெட்டி கொள்ளலாம். ஆனா கேரண்டி எல்லாம் கொடுத்து விட்டதுனால அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, மனிதர்களிடமிருந்து உன்னை நம்ம காப்பாத்துவோம், மனுஷனால உனக்கு எதுவும் வர முடியாதுங்கிறத அல்லாஹ் பின்னாடி டிக்ளேர் பண்றான். அந்த பத்ரு உஹதெல்லாம் நடந்த போதெல்லாம் இல்ல, பிறகு டிக்ளேர் பண்ணி சொன்ன பிறகு விஷம் கொடுத்து கூட அவர்களை கொல்ல முடியல. அப்ப மனுஷனால வந்து ஒண்ணும் செய்ய முடியாம உன்னை காப்பாற்றுவேன் அல்லாஹ் சொல்லி இயற்கையாக அவர்கள் கொல்றதுக்கு எத்தனை வாய்ப்புலாம் இருந்துச்சு. தனியாவே போனாங்க, யாரும் கொல்லல. கொல்றதுக்கு எதிரிகள் இருந்தாங்க, கொல்ல வேண்டிய வெறிபிடிச்சவங்க இருந்தாங்க, நிறைய பகைவர்களை சம்பாதிச்சு வச்சிருந்தாங்க. ஏன்னா அவன் யாருக்கு அஞ்சாம தெளிவா யார் பேசினாலும் எதிரி அதிகமாயிருவான். எல்லாத்தையுமே ஏத்தீங்கன்னா எதிரி கொடுத்தானே செய்வான். ரெண்டு தீமையில அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா எதிரி குறைவான். எந்த தப்பை கண்டாலும் ஏத்துனீங்கன்னா தப்பு செய்யறவன் பூரா எதிரியாகி போயிருவான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க கொள்கையில. அதனால நிறைய எதிரிகள் அப்ப அப்படிலாம் இருந்தும் கூட போவாங்க, யாரும் கொல்ல முடியாது. தனியா போய் மரத்தை போய் படுத்து கிடப்பாங்க. உன்னை யார் பாதுகாப்பான்னு சொல்லும் போது அல்லான்னு சொல்லுவாங்க. சொன்னாங்களா இல்லையா? தனியா போய் எல்லாரையும் அனுப்பி விட்டு அவங்க ஒரு மரத்தடியில போய் தன்னந்தனியா படுத்துக்கிட்டாங்க. முள் மரத்துல அருவாளை எடுத்துட்டான் ஒருத்தன் வந்து அவங்க வாழையை உருவிக்கிட்டு பெண்ணை போனை கொல்ல போறாங்கன்னா யார் உன்னை காப்பாத்துவா? சிரிச்சுட்டு அல்லாண்டாங்க. கொஞ்சம் கூட கலங்கல. அவங்களுக்கு தெரியும் எல்லாம் கொல்ல முடியாது, அல்லா கேரண்டி என்ன போல கொள்றதுன்ற. அதனால தனியா போய் படுத்தாங்க. இல்லாட்டி அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி இல்லாத ஒருத்தர் படுக்க கூடாது, அதுவே குற்றமா போயிடும். என்னை கொல்லுவாங்கிறதுக்கு எதிரி இருக்கும்போது நானே போய் தற்கொலை மாதிரி போய் அவங்களுக்கு படுக்க முடியுமா? அல்லா கேரண்டி கொடுத்த பிறகுதான் எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை போங்கன்னு நபி தோழர்லாம் அனுப்பிட்டாங்க. அந்த கட்டத்துல வந்து அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து இவங்க என்னமோ பண்ணி அந்த மாதிரி முடக்கிட்டாங்கன்னா அல்லாஹ் பாதுகாப்பாங்கிறதுக்கு அடிபட்டு போயிருந்த. அல்லாஹ் பாதுகாப்பாங்கிறதுல ஃபர்ஸ்ட் பாதுகாப்பு வகிக்கல, உடல் பாதுகாப்பு விட்டுருங்க, உன்னை மனிதர்கிட்ட அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதுல வந்து முதல் பாதுகாப்பு எதுக்கு இருக்கணும்? மேற்றுக்கு இருக்கணும். அந்த இது ரிசீவர், ரிசீவர் தானே அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ரிசீவரா இருக்கிறாங்க. அந்த அல்லாஹ்ட்ட இருந்து வர செய்தியே வாங்கி தருவதற்குரிய ரிசீவர் அங்கதான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். நமக்கு ஜிப்ரீல் வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட நம்ம உட்கார்ந்து இருந்தா கூட, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காட்டினா கூட நமக்கு வழங்க ரசூலுல்லாஹ் மட்டும் தான் வழங்கும். அவங்க அந்த ரிசீவர் வாங்கிட்டு நமக்கு அவங்க பாஷையில ஓதி காட்டினா தான் நமக்கு என்ன செய்யும், அது விளங்கும். அப்படியான ஒரு ரிசீவராக அவங்கள அல்லாஹ் தேர்வு செய்யலாம். இறை தூதர்கள் அப்படிதான் இருந்தாங்க. அதனால இறை தூதர்களுக்கு வர்ற செய்தியை பக்கத்தில் உள்ள யாராலையும் விளங்க இயலாது. இறை தூதர்கள் மட்டுமே விளங்கிட்டு அவங்க நம்ம பாஷையில என்ன செய்வாங்க, அதை ஓதி காட்டுவாங்கன்னு வருது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ் பாதுகாப்பேங்கிறத வந்து எதிர்க்கக்கூடியதாக இந்த சம்பவம், இந்த அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு சிகர் பண்ணாங்கன்னு இருக்கு பாருங்க, அது இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில பார்த்தாலும் அப்ப செஞ்சதை செய்யலைன்னாங்க, செய்யாத செஞ்சேன்னு சொன்னாங்கன்னா அது தீன்ல சந்தேகம் ஏற்படுத்துகிறதுங்கிறதுனால அந்த Hadhees கள்ல நம்ம சில